நீதிபதி இளஞ்செழியனிற்கு யாழ் மேல் நீதிமன்றம் அழைப்பாணை. நாமல் ஏற்படுத்த முயற்சிக்கும் மாற்றம். முல்லைத்தீவில் சட்டவிரோத மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் விபத்து. ஏழு பேர் பலியான கோர விபத்து. இராணுவத்தினர் மீது கடும் குற்றச்சாட்டுகள். பட்டதாரிகளுக்கு கல்வி அமைச்சின் நற்செய்தி. அடுத்த வாரத்தில் நேர்முக பரீட்சை. யாழில் பெண்ணொருவரை தகாத முறைக்குட்படுத்திய கும்பல், போலீசார் விசாரணை. தமிழ்வின் தொடர்பில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரின் செயல். தாலிகட்டும் நேரத்தில் மணமேடையில் நிகழ்ந்த துயரம். மின்சாரம் தாக்கி மணப்பெண் ஸ்தலத்திலேயே பலி. நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய் பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்கு நீதிபதி இளஞ்செழியனுக்கு அழைப்பு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் மேல் நீதிமன்றம் இந்த அழைப்பு கட்டளையை பிறப்பித்துள்ளது. இதன்படி இன்று புதன்கிழமை நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய் பாதுகாவலர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். நாட்டின் அரகலய போராட்டத்தின் போது கோசமாக மாறிய அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துதலை எமது கட்சியிலிருந்தே ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த பிள்ளைகளை வெறுப்பதில் பயனில்லை, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட குழுவால் தூண்டப்பட்டுள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போராட்டத்தின் போது சேதமடைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்ட அரசியல் அலுவலகம் புனரமைக்கப்பட்டுள்ளது. இதனை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், எமது கட்சியிலிருந்தே மாற்றத்தை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றோம். என் தாத்தாவின் சிலை உடைக்கப்பட்டது. நாங்கள் குடியிருந்த வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. இவ்வாறு செயற்பட்ட பிள்ளைகளை வெறுப்பதில் பயனில்லை. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட குழுவால் தூண்டப்பட்டனர். அதை புரிந்து கொள்ள நான் தந்தையாக வேண்டியிருந்தது. எனவே பெரியவர்களாகிய உங்கள் பொறுப்பு அந்த குழந்தைகளுக்கு யதார்த்தத்தை விளக்குவது. அவர்கள் உலகத்தை திறந்த மனதுடன் பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார். மேலும் அரகலய போராட்டத்தின் போது தீயிட்டு அழிக்கப்பட்ட இந்த அலுவலகம் கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் திறந்து வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவின் முள்ளியவளை பகுதியிலிருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் வேக கட்டுப்பாட்டினை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. முள்ளியவளையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் தேக்கு மரக்குற்றிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற வாகனம் கோப்பாபிலவு இராணுவ படைத்தளத்திற்கு முன்னால் வேக கட்டுப்பாட்டினை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்திற்குள்ளாகியுள்ளது.
இதன்போது வாகனத்தில் பயணித்த சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற நிலையில் சந்தேக இடத்திற்கு விரைந்து முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் குறித்த வாகனத்திலிருந்து பெறுமதிமிக்க தேக்கு மரக்குற்றிகளையும் போலீசார் மீட்டுள்ளனர். தியத்தலாவு மோட்டார் பந்தய திடலில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் கண்டி சட்ட வைத்திய அதிகாரி இராணுவத்தினர் மீது கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். குறித்த விபத்து தொடர்பில் தற்போதைக்கு பந்தயக்கார் சாரதிகள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் பந்தயக்கார் சாரதிகள் அன்றி பந்தயத்தை ஏற்பாடு செய்தவர்களை விபத்துக்கான குற்றவாளிகள் என்று கண்டி சட்ட வைத்திய அதிகாரி சட்டத்தரணி பாலித பண்டார சுபசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். பந்தய திடலில் ஏராளமான புழுதி படிந்திருந்த நிலையில் வளைவுகள் மட்டுமன்றி பந்தய பாதையை கூட தெளிவாக சாரதிகளுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்றும் அதன் காரணமாக நிகழ்ந்த விபத்துக்கு சாரதிகளை கைது செய்திருப்பது விமர்சனத்துக்குரியது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை நியமிப்பதற்கான நேர்முக பரீட்சைகளை எதிர்வரும் வாரங்களில் நடாத்துவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் தேசிய பாடசாலைகளில் நிலவும் சிங்கள, தமிழ் மற்றும் ஆங்கில மொழி மூல ஆசிரியர்களுக்கான வெற்றிடங்களை பட்டதாரிகளை தயாரிக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. பட்டதாரிகளை நியமிப்பதற்காக கடந்த மார்ச் மாதம் இரண்டாம் திகதி போட்டி பரீட்சை ஒன்று இடம்பெற்றது. இந்த போட்டி பரீட்சையின் பெறுபவர்களுக்கு அமைய எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் மே மாதம் ஒன்பதாம் திகதி வரை கல்வி அமைச்சில் ஆட்சேர்ப்புக்கான நேர்முக பரீட்சைகளை நடாத்துவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நேர்முக பரீட்சைக்கு தகுதியான விண்ணப்பதாரிகளின் பட்டியல் மற்றும் அழைப்பு கடிதம் என்பன கல்வி அமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் போதை ஊசி செலுத்தி பெண்ணொருவரை கும்பல் ஒன்று தகாத முறைக்குட்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடுத்து சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாண நகர்ப்பகுதியை அண்டிய கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவரின் தாய் தந்தையர் உயிரிழந்ததை அடுத்து குறித்த பெண்ணும் அவரது மூத்த சகோதரியும் பருத்தித்துறை பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் பாதுகாப்பு இல்லத்தில் தங்கியிருந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் பெண்ணின் மூத்த சகோதரி உயிரிழந்ததை அடுத்து சகோதரன் தனது இல்லத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார். சகோதரனின் இல்லத்தில் தங்கியிருந்த வேளை கடந்த ஜனவரி மாதம் சகோதரன் வீட்டில் ஆட்களற்ற வேளை உள்நுழைந்த கும்பல் ஒன்று போதைப் பொருளை வழங்கி அதனை பலாத்காரமாக நுகர வைத்து பெண்ணை தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளனர். மேலும் தொடர்ந்து வந்த நாட்களிலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வந்துள்ளன. அந்த வகையில் நேற்றைய தினம் பருத்தித்துறை பகுதியில் உள்ள தனது உறவினர் வீட்டில் குறித்த பெண் தங்கி நின்ற வேளை அங்கும் குறித்த கும்பல் சென்று பெண்ணுக்கு போதை ஊசி செலுத்தியதுடன் அவரை தாக்கி தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதன்போது பாதிக்கப்பட்ட பெண் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். குறித்த முறைப்பாட்டில் ஜனவரி மாதம் முதல் பல்வேறு தடவைகள் பத்து பேரை உள்ளடக்கிய கும்பல் போதைப் பொருளை கட்டாயமாக நுகர வைத்து உயிர் அச்சுறுத்தல் விடுத்து தன்னை தகாத முறைக்குட்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அசமந்த போக்குகளை செய்தியாக வெளியிட்டு தனது ஊடக கடமையை செய்து தமிழ்வின் இணையதளத்தை நிராகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி தங்கமுத்து சத்தியமூர்த்தி. விபத்து ஒன்றில் கொல்லப்பட்ட நபரின் சடலத்தை பிரேத பரிசோதனை செய்யாமல் உறவினர்களிடம் ஒப்படைத்திருந்து வைத்தியசாலை நிர்வாகம் மரணச் சடங்குகள் செய்து கொண்டிருக்கும் போது மீண்டும் உடலத்தை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று பிரேத பரிசோதனை மேற்கொண்ட விடயத்தை தமிழ்வின் இணையதளம் செய்தியாக்கியிருந்தது. அந்த செய்தி தொடர்பாகவே பணிப்பாளர் வைத்திய கலாநிதி தங்கமுத்து சத்தியமூர்த்தி தனது முகப்புத்தகத்தில் தனது காழ்ப்புணர்வை வெளியிட்டிருந்தார். இலவச சேவை சிதைக்கப்படுவதனை நோக்கமாக கொண்ட செய்தித்தளம் தமிழ்வின் இணையதளம் எனவும் உள்ளூரிலும் வெளிநாட்டிலும் தமிழ் மக்கள் அதனை நிராகரிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தார். வைத்திய அதிகாரி அவர்களின் குற்றச்சாட்டை தமிழ்வின் இணையதளம் முழுவதுமாக மறுப்பதுடன் தமிழ்வின் இணையதளத்தில் வெளியான செய்தியின் உண்மைத்தன்மையை மறுபடியும் மறுபடியும் உறுதிப்படுத்தியிருந்தது. கருணா, பிள்ளையான், சஹரான் குழு உறுப்பினர்கள் பாதாள உலக குழுக்கள் என்று தமிழின எதிரிகள் பல சந்தர்ப்பங்களில் தமிழ்வினை நிராகரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில் சத்தியமூர்த்தி போன்றவர்களும் இணைந்து கொண்டுள்ளமை ஆச்சரியம் அளிக்கின்றது. மணமேடையில் தாலி கட்ட இருந்த சமயத்தில் மணமகள் திடீரென மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருந்தமை திருமணத்திற்கு வந்த அனைவரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவம் இந்தியாவின் ஆந்திர மாநிலம் ரணஸ்தலம் அடுத்து அல்லிவலசை பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. தாலி கட்டுவதற்குரிய மந்திரங்களை பூசாரி ஒலிவாங்கியில் உச்சரித்துக் கொண்டிருந்தார். இதன்போது திடீரென ஒலிவாங்கியில் மின்சாரம் பாய்ந்ததால் ஒலிவாங்கியை பூசாரி தூக்கி வீசினார். இதன்போது ஒலிவாங்கி அருகில் இருந்த மணமகளான சீதம்மா என்பவரிடம் போக அவரை மின்சாரம் தாக்கியது. அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருந்தார். மின்சாரம் தாக்கியதில் பூசாரி வெங்கட்ரமணா, மணமகளின் பெற்றோர், உறவினர்கள் உட்பட பனிரெண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.